நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் செம்பரி ஆடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நாம் பார்க்கக்கூடியது மொத்தம் வந்து 20 கிடாய் குட்டிகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. 10 மாதம் வயதுள்ள கிடா குட்டிகள்ங்க அனைத்துமே. மொத்த எண்ணிக்கை வந்து 20 கிடா குட்டிகள் வந்து இருக்குதுங்க. 10 மாதம் வந்து வயது உள்ளதுங்க. ஒரு கிடா குட்டியோட விற்பனை விலை வந்து 11,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே மேட்டுப்பட்டிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.